கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். கர்த்தரை நம்புறவன் தான் செழிக்க முடியும். இன்றைக்கு நாம் கர்த்தரை நம்புறோம்னு சொல்லி உலகம் வேண்டும், கர்த்தரும் வேண்டும் என்று சொல்றோம். அநேக நேரம் கர்த்தரை நம்புறவன் செழிப்பான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஆனால் இன்றைக்கு அநேகர் கர்த்தரை நம்புவாங்க, உலகத்தை நம்புவாங்க. உலகம் சொல்வதையும் கேட்பாங்க, கர்த்தரையும் பின்பற்றுவாங்க. அநேக நேரம் இந்த நாட்களில் சபைக்கு போவது, ஆலயத்துக்கு கொடுக்கிற முக்கியத்துவம், வேத வாசிப்பு, ஜெபம், இதிலெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்காமல் உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்து கொண்டு நான் கர்த்தரை நம்பி இருக்கிறேன் என்று சொல்லும்போது கர்த்தரை எப்படி செழிக்க வைப்பார்? பாடுகள் உபத்திரவங்கள் வரும்போது தேவனை மறந்து விடுகிறோம், உலகத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம். யோபு பாருங்க, எல்லா சூழ்நிலையிலும் தேவனை மட்டும்தான் சார்ந்திருந்தான். இழந்த எல்லா ஆசீர்வாதத்தை இரட்டிப்பாய் பெற்றுக்கொண்டான். இன்றைக்கு நாம் வாழ்க்கையில் போராட்டங்கள், பிரச்சனைகள் வரும்போது அநேக நேரம் சோர்ந்து போய் காணப்படுகிறோம், தேவனை மறந்து விடுகிறோம், உலகத்தையோடு ஓடி போகிறோம். அதனால் தான் வரவேண்டிய ஆசீர்வாதம் தடையா இருக்கிறது. ஆனால் கர்த்தரை மட்டும் நம்பி இருக்கும்போது தான் ஜெயிக்க முடியும். ஆனால் இன்றைக்கு அநேக கர்த்தருடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் கர்த்தரை நம்புவதை விட்டு உலகம் உலகம் என்று சொல்லி ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் கர்த்தர் இன்றைக்கு விரும்புகிறது நீதிமான் செழிப்பான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். நீதிமான்கள் தான் செழிக்க முடியும். ஆனால் நீதிமான் யார் என்று சொன்னால் தேவனுக்கு பிரியமாய் வாழும்போது கர்த்தர் நீதிமான்களின் கூடாரங்களில் வாசம் பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார், அவர்களை செழிக்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்கும் யாரா இருந்தாலும் தேவனை மட்டும் நீங்கள் உறுதியாய் பிடிப்பீர்கள் என்று சொன்னார். தேவனை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தது என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அவரை நோக்கி பார்த்த முகங்கள் வெட்கப்பட்டு போகவில்லை. எந்த சூழ்நிலை வந்தாலும் அவரை மட்டும் நோக்கி பார்க்கும்போது எப்படிப்பட்ட சூழ்நிலையும் அவர் மாற்ற தேவன் வல்லவராய் இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் கிருபை நிறைந்த எங்கள் அருமை தகப்பனே, அருமையான மனமகிழ்ச்சியான நாளின் ஆண்டவனே ஸ்தோத்திரம். அப்ப அந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரா இருந்தாலும் சரி, சூழ்நிலை நிமித்தம், பாடுகள் நிமித்தம், உபத்திரவங்கள் நிமித்தம், நிந்தையின் நிமித்தம், அவமானத்தின் பக்கங்களும் அப்பா ஸ்தோத்திரம் வேதனையோடு காணப்படலாம். ஆனால் தேவனை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தது என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். கர்த்தரை நம்புறவனோ செழிப்பான் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். நம்ம ஆண்டவனே உம்மை மட்டும் நோக்கி பார்க்கிற பிள்ளைகளை முகத்தை பிரகாசிக்க பண்ண போவதற்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையிலும் அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்க போறதுக்காய் ஸ்தோத்திரம். எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் இருக்கட்டும். எல்லா துதியும் கனமும் மகிமையும் உமக்கு ஒருவருக்கே. இரட்சகர் இயேசுவின் மூலம் ஜெபித்து எடுக்க நல்ல பிதாவே, ஆமென்.